ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் 5, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நற்பண்புகளை சேர்த்து கொள்ளவும் அவற்றை காத்து கொள்ளவும் தான் வாழ்க்கையே தவிர செல்வத்தை குவிப்பதற்கு அல்ல. கடந்த காலத்தின் சிறந்த நல்லொழுக்க சீலர்களின் கதைகளை கேட்டு அவற்றை பற்றி சிந்தியுங்கள். இதனால் அவர்களின் லட்சியங்கள் உங்கள் இதயங்களில் பதியக்கூடும். தனி மனிதன் மற்றும் குடும்பம், சமூகம் மற்றும் சமுதாயம், பொருளாதாரம், அரசியல் மற்றும் ஆன்மீகத்தையும் சேர்த்து வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் நற்பண்புகள் இன்று அரிதாகி வருகின்றன. அதை போலவே நற்பண்புகளின் விளைநிலமாக விளங்கக்கூடிய கட்டுப்பாடும் குறைந்து வருகிறது. ஒருவருடைய அந்தஸ்து, பொருளாதார நிலை அல்லது ஆன்மீக முன்னேற்றம் எதுவாக இருந்தாலும் ஒவ்வொருவரும் மதிக்கப்படாவிட்டால் வாழ்க்கையில் சாந்தியும் சந்தோஷமும் இருப்பது அரிது. உங்களில் இருக்கும் அதே ஆத்மாதான் அடுத்த நபராக பாத்திரமேற்று நடிக்கிறது என்ற திட நம்பிக்கையால் மட்டுமே இந்த மரியாதையை நம்முள் எழச் செய்ய முடியும். அந்த ஆத்மாவை மற்றவர்களிடம் காணுங்கள். உங்களைப் போலவே அவர்களுக்கும் பசி, தாகம், ஏக்கம் மற்றும் ஆசைகள் இருப்பதை உணருங்கள். பிறருக்கு சேவை செய்பவனாகவும் பயனுள்ளவனாகவும் இருக்க வேண்டுமென்ற தாபத்தையும் இரக்க குணத்தையும் வளர்த்து கொள்ளுங்கள். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி 22, 1968. உங்களுடைய காயம், காலம், காங்ஷா, அதாவது உடல், நேரம், விருப்பங்கள் ஆகியவற்றை உயர்வதற்கான கருவிகளாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம்.